என் பெயர் சுமதி. நான் மணமகளாக அலங்கரிக்கப்பட்டு அறையில் அமர்ந்திருந்தேன். அனைவரும் என்னை பார்த்து பாராட்டுக்கள் கூறி கொண்டிருந்தனர். என்னை யார் பார்த்தாலும் உன் கணவனுக்கு உன்னிடம் மிகவும் அன்பு இருக்கும் என்று சொன்னார்கள். ஏனென்றால் நான் மிகவும் அழகாக இருந்தேன். நான் அந்த வார்த்தைகளை கேட்டு கொண்டிருந்தேன். என் இதயத்தில் ஒரு உணர்வு ஊறிக்கொண்டிருந்தது. நான் எனக்கு பார்த்த மாப்பிள்ளை கேசவனின் படத்தை ஒரே ஒரு முறைதான் பார்த்திருந்தேன். அதுவே போதும். அவன் மீது நான் காதல் வயப்பட்டு விட்டேன். அவன் மிகவும் அழகாக இருந்தான். கடந்த ஆறு மாதங்களில் எத்தனையோ கனவுகளை கண்டிருந்தேன். அதை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. கண்களை மூடினாலும் கேசவனின் முகம் முன்னால் தெரிந்தது. மணமகளாக அலங்கரித்து அவனை எதிர்பார்த்து அமர்ந்திருந்தேன். அந்த நேரத்தில் என் உணர்வுகள் கிளம்பத் தொடங்கின. நேரம் கடந்து கொண்டிருந்தது. ஆனால் எங்கள் வீட்டிற்கு மாப்பிள்ளை வீட்டினர் வரவில்லை. இதை கண்டு நாங்கள் மிகவும் அதிர்ச்சி அடைந்தோம். என் அப்பா மிகவும் கவலையாக இருந்தார். அம்மா தொடர்ந்து என் மாமியாரை தொலைபேசியில் அழைத்து கொண்டிருந்தார். ஆனால் அவர்கள் வீட்டில் யாரும் பேசவில்லை. என் அப்பா என் சிறிய சகோதரனை அவர்கள் வீட்டிற்கு அனுப்பினார். என்ன நடக்கிறது என்று பார்க்க. விசாரித்ததில் தெரிந்த உண்மை என் உயிரையே பறித்துவிட்டது. அவர்கள் சொன்னார்கள், கேசவன் எங்கோ ஓடிவிட்டான். அவன் காலையிலிருந்தே வீட்டில் இல்லை. அவனை தேடி தேடி களைத்து விட்டோம் என்று. என் சகோதரன் கேட்டான், அவன் திருமணத்தை விட்டுவிட்டு எங்கே போயிருப்பான்? அவர்கள் சொன்னார்கள், எங்களுக்கு தெரியாது. ஆனால் அவன் வந்ததும் நாங்கள் அனைத்து சொந்தங்களையும் அழைத்து வருவோம் என்றார்கள். கேசவனின் சிறிய சகோதரன் சொன்னான், அண்ணனுக்கு இந்த திருமணத்தில் கட்டாயப்படுத்தி ஏற்பாடு செய்தார்கள். அதனால்தான் அவன் ஓடிவிட்டான். அவன் திரும்பி வரமாட்டான் என்று நினைக்கிறேன் என்று கூறினான். அவன் இவ்வாறு சொன்னதும் அவன் தாய் அவனை கோபத்துடன் பார்த்தாள். ஆனால் என் சகோதரனுக்கு புரிந்துவிட்டது, மாப்பிள்ளை வீட்டார் திரும்பி வரப்போவதில்லை என்று. அவன் இந்த செய்தியை என் அம்மா அப்பாவிடம் சொன்னபோது அவர்கள் அப்படியே உட்கார்ந்து விட்டார்கள். கதறி அழ ஆரம்பித்தார்கள். அங்கேயே குழப்பம் பரவியது. சிலர் என்னை ராசி கெட்டவள் என்றார்கள். சிலர் மணமகன் வீட்டாரை திட்டிக் கொண்டிருந்தனர். இந்த அதிர்ச்சியான செய்தியால் என் அப்பாவுக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டது. இதை பார்த்து நான் அறையிலிருந்து வெளியே வந்தேன். என் அப்பாவை தாங்கிக் கொண்டேன். அழ ஆரம்பித்தேன். என் இரண்டு பெரிய சகோதரிகள் அவர்களுடைய கணவர்மார்களுடன் வந்திருந்தனர். ஆனால் அவர்களின் கணவன்மார்கள் என் அப்பாவை ஆதரிக்காமல் என்னைத்தான் திட்டிக் கொண்டிருந்தனர். மணமகன் வீட்டார் திரும்பி போன ஒரு பெண்ணுக்கு எந்த மரியாதையும் இல்லை என்று சொன்னார்கள். என் சகோதரிகளும் என்னை திட்ட ஆரம்பித்தனர். எல்லா பழியும் என் மேல் விழுந்தது.
இவர்கள் என் அன்புக்குரியவர்களா என்று என்னால் நம்ப முடியவில்லை. அந்த நேரத்தில் அந்த விருந்தினர்களில் இருந்து ஒரு இளைஞன் எழுந்தான். அவன் சொன்னான், இந்த பெண்ணை நான் திருமணம் செய்து கொள்கிறேன் என்றான். இதை கேட்டதும் முழு அரங்கமும் அமைதியாகிவிட்டது. என் அப்பா அந்த இளைஞனை பார்த்தார். அவன் நிறம் கருப்பாக இருந்தான். உயரம் குறைவாக இருந்தது. உடல் பருமனாக இருந்தது. அவன் முக அமைப்பு கூட அழகாக இல்லை. அந்த இளைஞன் எந்த விதத்திலும் அழகாக இல்லை. ஒரு சாதாரண இளைஞன்தான். ஆனால் என் அப்பாவுக்கு அவன் ஒரு இறைவன் அனுப்பி வைத்த ஒருவனாக இருந்தான். அவன் யார்? எங்கிருந்து வந்தவன்? எவ்வளவு சம்பாதிக்கிறான்? என்ன வேலை செய்கிறான் என்று கூட கேட்கவில்லை. உடனே என் அப்பா சொன்னார், நீங்கள் இன்று எனக்கு செய்த இந்த உதவியை நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன் என்று. நான் என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. கேசவனை பற்றிய கனவுகள் கண்களில் நிறைந்திருந்தது. அவன் அழகாகவும் ஸ்மார்ட்டாகவும் இருந்தான். நான் எப்படி இந்த மனிதனை மணப்பேன்? ஆனால் என் அப்பாவுக்கு ஒரே ஒரு தீர்வுதான் தெரிந்தது. யாராவது வந்து என்னை மணந்து வீட்டை விட்டு அழைத்துச் சென்றால் போதும், அவர்களது மானம் காப்பாற்றப்படும். அதன் பிறகு என்னுடைய வாழ்க்கை எப்படி ஆகிறது என்று யாரும் கவலைப்படவில்லை. அழுது கொண்டே நான் அவனுடன் மாப்பிள்ளை சடங்குகளை முடித்தேன். வீட்டை விட்டு வெளியே வந்தபோது மஞ்சள் நிற டாக்ஸி ஒன்று நிறுத்தப்பட்டிருந்ததை பார்த்து எனக்கு மயக்கம் வந்துவிட்டது. அவன் டாக்ஸியின் முன் கதவை திறந்து டிரைவர் சீட்டில் அமர்ந்தான். இதை பார்த்ததும் யாரோ என் இதயத்தை பிழிந்தெடுத்தது போல் இருந்தது. அவன் ஒரு டாக்ஸி டிரைவர். அவன் இங்கு வந்திருந்தது திருமணத்திற்கு வந்திருந்த விருந்தினர்களை வீட்டுக்கு திரும்ப அழைத்துச் செல்லவே. ஆனால் அவர்கள் அவனை தடுத்து நிறுத்தி திருமண மண்டபத்தின் ஒரு மூலையில் உள்ள மேஜையில் உட்கார வைத்திருந்தனர். திருமண விருந்து சாப்பிட்டு விட்டு போகலாம் என்பதற்காக. ஆனால் நான் கனவிலும் நினைக்கவில்லை, இந்த டாக்ஸி டிரைவருடன் நான் வீட்டை விட்டு வெளியேறி அவனுடைய சிறிய வீட்டிற்குள் நுழைய வேண்டியிருக்கும் என்று. ஒரு ஏழை பகுதியில் ஒரு சிறிய வீடு. அவன் டாக்ஸியை நிறுத்தி முன் சீட்டிலிருந்து இறங்கி தனது வீட்டின் பூட்டை திறந்தான். பிறகு என் பக்கத்தில் உள்ள கதவை திறந்தான். நான் ஒரு உயிரற்ற சிலை போல அவனை பார்த்து கொண்டிருந்தேன். என் விதியை நினைத்து கண்ணீர் கூட வடிக்க முடியவில்லை. அந்த வீட்டின் நிலை என்னவென்றால் தலை மட்டும் மறைக்க ஒரு இடமாக இருந்தது. சிமெண்டால் செய்யப்பட்ட ஒரு சிறிய முற்றம், ஒரு பக்கம் சின்ன சமையலறை, முன்புறம் ஒரே ஒரு அறை. அவன் என் கையை பிடித்தபோது நான் நினைக்கவே இயலவில்லை. என் வாழ்க்கையில் இப்படி ஒருவன் வர முடியுமா? அவன் நான் பார்க்கக்கூட விரும்பாத ஒருவன் என் வாழ்க்கையின் எஜமானன் ஆகிவிடுவானா? அவன் கையில் என் கை மிகவும் வேறுபட்டு இருந்தது.
என் கண்ணீர் துளி துளியாக வழிந்தது. இதைவிட பொறுத்து கொள்ள என்னால் முடியவில்லை. நான் அழ ஆரம்பித்தேன். அவன் என்னை தனது அறைக்கு அழைத்துச் சென்றான். ஒரு பழைய படுக்கையில் சுத்தமான விரிப்பு விரிக்கப்பட்டிருந்தது. படுக்கை மிகவும் சிறியது. சுவரில் ஒரு அலமாரி, ஒரு சிறிய டிரெஸ்ஸிங் டேபிள், சுவரில் ஒரு சிறிய கண்ணாடி. அந்த சிறிய அறையில் இவ்வளவுதான் பொருட்கள் இருந்தன. நான் ஒரு முறை அந்த அறையை பார்த்தேன். என் கண்ணீர் வேகமாக பெருகியது. அவன் என்னை படுக்கையில் உட்கார வைத்தான். உங்களுக்கு தண்ணீர் கொண்டு வரட்டுமா என்றான். நான் தலையை அசைத்தேன். அவன் உடனே அறையை விட்டு வெளியே சென்றான். சிறிது நேரம் கழித்து திரும்பி வந்தான். ஒரு ஸ்டீல் கிளாஸில் தண்ணீர் கொண்டு வந்து என்னிடம் கொடுத்தான். ஸ்டீல் கிளாஸை பார்த்ததும் எனக்கு நினைவு வந்தது. இன்று வரை நான் ஒருபோதும் ஸ்டீல் கிளாஸில் தண்ணீர் குடித்ததில்லை. என் மூன்று சகோதரிகளில் நான் மிகவும் அழகாக இருந்தேன். எனக்கு பல ஆடம்பர பழக்கங்கள் இருந்தன. இன்று வரை நான் பாத்திரம் கழுவியதில்லை. என் கைகள் கெட்டுவிடும் என்று சொல்லி வந்தேன். சமையலும் செய்ததில்லை. வெப்பத்தில் என் நிறம் கருப்பாகிவிடும் என்று பயந்தேன். என் சகோதரர்கள் ஸ்டீல் கிளாஸில் தண்ணீர் கொடுத்தால் நான் அதை தரையில் வீசி எறிந்து விடுவேன். எனக்கு கண்ணாடி கிளாஸில் மட்டுமே கொண்டு வாருங்கள் என்று கத்துவேன். இப்போது நான் அவன் கையிலிருந்து ஸ்டீல் கிளாஸை வாங்கினேன். நான் இரண்டு வாய் தண்ணீர் குடித்துவிட்டு கிளாஸை அவனிடம் திருப்பிக் கொடுத்தேன். அவன் அந்த தண்ணீர் கிளாஸை ஒரு பக்கமாக வைத்துவிட்டு என் எதிரே உட்கார்ந்தான். உங்களுடன் நடந்தது மிகவும் கெட்டது என்றான். என் மனதுக்குள் நினைத்தேன், சரியாகத்தான் சொல்கிறான். என்னுடைய கதி மிகவும் கேவலமாகிவிட்டது. திருமணம் முடிந்த பிறகு இன்னும் மோசமாகிவிட்டது என்று. என் அப்பாவிற்கு முன்பே பார்க்க வேண்டியதிருந்தது, தன் அழகான மகளை யாரிடம் கொடுக்கிறார் என்பதை. கேசவன் ஓடிப்போனால் என்ன? நான் கன்னி பெண்ணாகவே இருந்துவிட வேண்டியதில்லை. எனக்கு வேறு நல்ல திருமண ஏற்பாடுகள் வந்திருக்கலாம். ஆனால் என்னை ஒரு டாக்ஸி டிரைவருடன் கட்டாயமாக கட்டிவிட்டார்கள். இப்படி என் கண்ணீர் ஓடிக்கொண்டே இருந்தது, தடுக்க முடியாத அளவுக்கு. நான் எண்ணினேன், சில நாட்கள் இவனுடன் கழித்துவிட்டு டைவர்ஸ் வாங்கி கொண்டு வீட்டுக்கு திரும்பிவிடுவேன். இந்த மனிதனுடன் வாழ முடியாது என்று. அவன் பெயர் ஷியாம். திருமணத்தின் போது எனக்கு அவனை பற்றிய எதுவுமே தெரியவே இல்லை. நான் மனம் போனபடி இருந்தேன். என் அப்பாவுக்கு அவமானம் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான் முக்கியமாக இருந்தது. நான் ஒரு பலியாடு ஆகிவிட்டேன். அவன் எங்கள் சம்பிரதாயத்திற்காக ரூபாய் ஐந்தாயிரத்தை கையில் வைத்தான். இது உங்களுக்கான முகம் தெரியும் பணம் என்றான். அப்போது எனக்கு நினைவு வந்தது, கேசவனின் அம்மா சொல்லியிருந்தாள், என் மகன் முகம் தெரியும் பணத்தில் டயமண்ட் செட் கொடுப்பான் என்று. என் கண்ணீர் அந்த பணத்தின் மீது விழுந்தது. நான் அதை ஒரு பக்கமாக வைத்துவிட்டு உங்களிடம் பேச வேண்டும் என்றேன். அவன் சொல்லுங்கள் என்றான். நான் சொன்னேன், நான் இப்போது எந்த உறவுக்கும் தயாராக இல்லை என்று கூறினேன். அவன் பதிலளித்தான், உங்கள் மனநிலை இப்போது எதற்கும் தயாராக இல்லை என்பது எனக்கு தெரியும். நான் உங்களை தொந்தரவு செய்ய மாட்டேன். ஆனால் உங்களுக்கு உரிமையானதை நான் கொடுத்தே தீர வேண்டும் என்றான். இவ்வாறு சொல்லிவிட்டு அவன் தன் தலையணையையும் போர்வையையும் எடுத்துக்கொண்டு அறைக்கு வெளியே சென்று விட்டான். டிசம்பர் மாதம் என்பதால் குளிர் இருந்தது. நான் படுக்கையில் படுத்தேன். ஆனால் இந்த திருமணம் என் தூக்கம் மற்றும் நிம்மதியை தொலைத்துவிட்டது. அழுது கொண்டே நான் எனது நகைகளை கழற்றினேன். அலமாரியை திறந்து பார்த்தபோது அங்கே ஆண்களின் ஆடைகள் மட்டுமே இருந்தன. ஆனால் எனக்கு வேறு வழியில்லை. அவற்றைத்தான் அணிய வேண்டியிருந்தது. படுக்கையில் படுத்து தூங்கினேன். காலையில் மணியடிக்கும் ஒலி கேட்டது. அருகிலேயே கோயில் இருப்பதாக தோன்றியது. பிறகு யாரோ அறைக்குள் வரும் சத்தம் கேட்டு கண்களை திறந்தேன். சியாம் அறையில் இருந்த குளியலறையில் குளித்து கொண்டிருந்தான். அவன் என்னை பார்த்துவிட்டு வெளியே சென்றான். ஒருவேளை கோவிலுக்கு சென்றிருக்கலாம். நான் விழித்து கொண்டதால் பூஜை செய்யலாம் என்று எண்ணினேன். ஆனால் கை கூப்பியவுடன் விம்மி விம்மி அழ ஆரம்பித்தேன். நான் என்ன பாவம் செய்தேன்? இந்த மனிதனை மணக்க வேண்டியதா? காலையில் அவன் டாக்ஸி ஓட்டச் செல்லும்போது ஃப்ரிட்ஜில் சாப்பிடுவதற்கு எல்லாம் வைத்திருக்கிறேன், உங்களுக்கு வேண்டியதை செய்து சாப்பிடலாம் என்றான். நான் மௌனமாக இருந்தேன். அவனுடைய சிறிய வீட்டை பார்த்து கொண்டிருந்தேன். என் பெற்றோர் என்னை திரும்பி வந்து பார்க்கவே இல்லை. நான் உயிரோடு இருக்கிறேனா இறந்து விட்டேனா என்று கூட கவலைப்படவில்லை. என் கடந்த கால வாழ்க்கையை நினைத்த போது கண்ணீர் வந்தது. தெய்வத்திடம் ஒரே ஒரு கேள்வியை மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டிருந்தேன். என்னுடைய தவறு என்ன? இந்த மனிதனுடன் என் திருமணம் ஏன் நடந்தது? மாலையில் அவன் வீடு திரும்பிய போது நான் பெரிதாக ஏதும் உணவு சமைக்கவில்லை. சாதாரணமான உணவையே சமைத்திருந்தேன். அவன் அமைதியாக அதை சாப்பிட்டுவிட்டு சில பாக்கெட்டுகளை என்னிடம் கொடுத்தான். இதில் பெண்களுக்கான சில ஆடைகள் உள்ளன. எனக்கு அதிகம் தெரியாது. என்ன புரிகிறதோ அதை வாங்கிவிட்டேன். நீங்கள் நேற்று முதல் என் ஆடையைத்தான் அணிந்திருந்தீர்கள். இந்த நிலையில் உங்களை வெளியே அழைத்துச் செல்ல முடியாது. அவன் தொடர்ந்தான். இந்த ஆடைகளில் ஒரு சிவப்பு நிற புடவை உள்ளது. அதை அணிந்து கொள்ளுங்கள். இதை கேட்டதும் என் இதயம் தொண்டையில் வந்தது. பேக்கெட்டை திறந்து பார்த்தேன். ஒரு லேசான சிவப்பு சேலை இருந்தது. அதோடு சிவப்பு வளையல்கள், லிப்ஸ்டிக் மற்றும் மேக்கப் கிட் கூட இருந்தன.
உடனே நான் அவனை பார்த்தேன். அவன் சிரித்து கொண்டிருந்தான். எனக்கு ஒரு விதமான கூச்சம் வந்தது. நான் கூறினேன், நான் உங்களுடன் எந்த உறவையும் வளர்க்க முடியாது என்றேன். அவன் பதிலளித்தான், இப்போது நிறைய நாட்கள் கடந்துவிட்டன என்றான். நான் உறுதியாக சொன்னேன், என் பேச்சை கேளுங்கள். நான் உங்களை விரும்பவில்லை, காதலிக்கவும் இல்லை. நடந்தது ஒரு விபத்து மாதிரி என்றேன். அவன் குரலில் மென்மையோடு பதிலளித்தான், எல்லாம் சரியாக நடக்கவில்லை என்பது எனக்கு தெரியும். ஆனால் நடந்துவிட்டது. நீங்கள் என் உணர்வுகளையும் கருத்தில் கொள்ள வேண்டும். காதல் பற்றி சொன்னால் உண்மையான காதல் எப்போதும் திருமணத்திற்கு பிறகுதான் வரும். இதை அணிந்து கொள்ளுங்கள் என்றான். ஒரு மணி நேரம் கழித்து அவன் மீண்டும் அறைக்குள் வந்தான். நான் அதே பழைய ஆடையில் இருப்பதை பார்த்து, ஏன் ஆடை மாற்றவில்லை என்று கேட்டான். நான் தைரியமாக சொன்னேன், நான் உங்களை காதலிக்கவில்லை. நீங்கள் விரும்பினால் என்னை விட்டுவிடலாம் என்று. என் வார்த்தைகள் அவனை கோபப்படுத்திவிட்டன. கோபத்துடன் என்னை கடுமையாக பார்த்தான். நான் உங்களை என் மனைவியாக ஏற்றுக்கொண்டது உங்களை விட்டுவிடுவதற்காக அல்ல. மக்கள் முன்னால் ஒருவரை ஏற்றுக்கொள்வது பின்பு தள்ளிவிடுவதற்காக அல்ல என்றான். நான் மீண்டும் வலியுறுத்தினேன், நான் முன்பே சொல்லிவிட்டேன், இந்த உறவை என் மீது சுமத்தாதீர்கள். நான் கல்வியறிவு பெற்றவள், என்னால் வேலை செய்து வாழ முடியும் என்றேன். அவன் ஒரு முடிவுக்கு வந்தான். சரி, நான் உங்களுக்கு நேரம் தருகிறேன். எவ்வளவு நேரம் வேண்டும் என்று கூற நான் தெளிவாக சொன்னேன், எனக்கு டைவர்ஸ் வேண்டும். அதை கொடுத்தால் பெரிய உதவி என்றேன். அவன் சொல்வதற்கு வார்த்தைகள் இல்லாமல் வெளியேறினான். அடுத்த நாள் நான் வீட்டு வாசலில் உட்கார்ந்து டீ குடித்து கொண்டிருந்த போது யாரோ குரல் கொடுத்தது கேட்டது. எதிர் வீட்டு கூரையில் ஒரு அழகான இளைஞன் நின்று கொண்டிருந்தான். அவன் விரல்களால் சைகை செய்தான், நான் மிகவும் அழகாக இருக்கிறேன் என்பதை காட்ட. இது தவறான நடத்தைதான். ஆனால் அவன் மிகவும் அழகான இளைஞனாக இருந்தான். பிறகு சைகையிலேயே என்னிடம் போன் நம்பர் கேட்டான். நானும் விரல்களால் என் நம்பரை சொன்னேன். அதே நேரத்தில் வீட்டுக்கதவு திறந்தது. ஷியாம் உள்ளே வந்தான். அந்த இளைஞன் உடனே கூரையிலிருந்து இறங்கிவிட்டான். ஷியாம் எதிர் வீட்டை பார்த்துவிட்டு என்னிடம் கடுமையாக சொன்னான், இங்கே அடிக்கடி உட்காராதே. எதிர் வீட்டில் தரமற்ற இளைஞர்கள்தான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு வேலை எதுவும் இல்லை. பெண்களை தொந்தரவு செய்வதுதான் வேலை என்றார். நான் மனதுக்குள் நினைத்தேன், எதுவாயினும் செய்தால் என்ன, காலம் கடந்துவிடும். குறைந்தபட்சம் இந்த இளைஞன் ஷியாமை விட பல மடங்கு அழகாக இருக்கிறான் என்று யோசித்தேன். நான் ஒரு ரூட்டினை உருவாக்கினேன். ஷியாம் வெளியே சென்றதும் அந்த இளைஞனுடன் சைகையில் பேச ஆரம்பித்தேன். ஒரு நாள் இரவு அவன் போனில் அழைத்தான். உன்னை பார்த்ததிலிருந்து என் மனம் என்னிடம் இல்லை, நான் மயங்கிவிட்டேன் என்றான். நான் கேட்டேன், நான் யார் என்று தெரியுமா என.
அவன் சிரித்துக்கொண்டே பதிலளித்தான். ஆமாம், அந்த கருப்பு அசிங்கமான டிரைவரின் மனைவி. உன்னை போன்ற பெண்ணை எப்படி அவன் திருமணம் செய்தான் என்று தெரியவில்லை. ஆனால் உனக்கு மிகப்பெரிய அநியாயம் நடந்துவிட்டது என்றான். நான் ஒப்புக்கொண்டேன். ஆமாம், அநியாயம்தான். ஆனால் இப்போது என்ன செய்ய முடியும்? அவன் ஆர்வத்தோடு சொன்னான். நான் இருக்கிறேன். உன் ஒவ்வொரு ஆசையையும் நான் நிறைவேற்றுவேன் என்றான். நான் என் எல்லையை வரையறுத்தேன். கேளுங்கள், நான் உங்களுடன் போனில் மட்டுமே தொடர்பு வைத்திருக்க விரும்புகிறேன். நான் ஒரு கண்ணியமான பெண் என்றேன். அவன் சிரித்தான். சரி, நாம் இருவரும் நண்பர்களாக பேசலாம் என்றான். நான் ஒப்புக்கொண்டேன். ஏனென்றால் என் இதயத்தை சியாமிடம் வைக்க முடியாது. நான் அவனுடன் தொடர்ந்து பேசினேன். அவன் எப்போதும் என்னை பாராட்டுவான். உன்னை போன்ற பெண்ணை நான் இதுவரை பார்த்ததில்லை. அந்த புகழ்கள் என்னை மகிழ்வித்தன. என் கணவர் எப்போதும் என் அறையில் தூங்க மாட்டார். வெளியே படுக்கையில் படுப்பார். நான் அவருக்கு உணவு தயாரிப்பது, துணிகள் இஸ்திரி செய்வது மட்டுமே என் கடமை. அவருடன் அதிகம் பேச மாட்டேன். அந்த இளைஞன் ஒரு நாள் கூறினான், உன்னை நான் நேரில் சந்திக்க விரும்புகிறேன். ஹோட்டல் அல்லது ரெஸ்டாரண்டில் சந்திக்கலாம் என்றான். நான் பயத்துடன் சொன்னேன், வேண்டாம், எனக்கு பயமாக இருக்கிறது. அவன் காதலிப்பதாக என்னிடம் காட்டினான். காதல் செய்தால் பயம் ஏன் என்றான். நான் தெளிவுபடுத்தினேன். நான் உன்னை காதலிக்கவில்லை. நாம் நண்பர்கள் மட்டுமே. நான் உன்னிடம் சாதாரணமாகவே பேசுகிறேன் என்றேன். அவன் தன்னம்பிக்கையுடன் சொன்னான், என்னில் என்ன குறை? நான் அழகாக இருக்கிறேன் என்றான். நான் நகைச்சுவையாக சொன்னேன், ஆம், அழகாக இருக்கலாம். ஆனால் சம்பாதிக்கிறாயா? வயிறு காலியாக இருக்கும்போது அழகு எதற்கு என்றேன். காதல் எனக்கு பிடிக்கவில்லை. ஆனால் நீங்கள் ஏதாவது செய்தால் உங்களை பற்றி யோசிக்கலாம் என்றேன். அவன் கிண்டலாக சொன்னான், ஒரு டாக்ஸி டிரைவரின் மனைவியாக இருந்தும் உனக்கு இவ்வளவு பெருமையா என்று கூற நான் கூறினேன், இன்று வரை அவரை என்னோடு அருகில் வரவிடவில்லை. அவன் தன்னம்பிக்கையுடன் பதிலளித்தான், காதலில் எல்லாமே சரியாகிவிடும். நான் உறுதியாக சொல்கிறேன். வெட்டுப்பட்ட காலடியைப் போல நீயே என்னிடம் வந்து சேர்வாய் என்றான். நான் குறுக்கிட்டேன், இது உங்கள் கற்பனை மட்டுமே என்றேன். அவன் சத்தமான குரலில் சொன்னான், ஆண்களின் வார்த்தைகளில் ஒரு கவர்ச்சி இருக்கும். பெண்கள் மெழுகுவர்த்தியைப் போல உருகிவிடுவார்கள், பாவம் புண்ணியம் பார்க்காமல் என்றான். நான் உறுதியாக மறுத்தேன். நான் அப்படி இல்லை என்றேன். அவன் சிரித்துக்கொண்டே சொன்னான், நீ அப்படி இல்லை என்றால் உன் கணவனை மறுக்க மாட்டாய். அவனை ஏற்றுக்கொண்டு இதுதான் என் விதி என்று சமாதானப்படுத்தியிருப்பாய். ஆனால் நீ அவ்வாறு செய்யவில்லை என்று கூறினான். அவனுடைய வார்த்தைகள் என்னை கோபப்படுத்திவிட்டன.
நான் போனை கட்டை விரலால் அழுத்தி கட் செய்து வைத்தேன். மறுநாள் என் கணவர் ஷியாம் என்னிடம் சொன்னான், ஒரு ரெஸ்டாரண்டில் சாப்பிடப் போகிறோம், தயாராக இரு என்றான். நீண்ட நாட்களுக்கு பிறகு வெளியே செல்வதால் நான் சம்மதித்தேன். ரெஸ்டாரண்டில் மக்கள் எங்களை வியப்புடன் பார்த்தார்கள். அவன் ஒரு டாக்ஸி டிரைவர் தான். ஆனால் என்னை ஒரு நல்ல ஹோட்டலில் அழைத்து வந்திருந்தான். ஒதுக்குப்புறமான மேசையை ரிசர்வ் செய்திருந்தான். அங்கேயே அவன் எனக்கு ஒரு மெல்லிய தங்க மோதிரம் கொடுத்தான். இது என் அன்பின் அடையாளம். விலை உயர்ந்ததல்ல, ஆனால் என் உணர்வுகள் உண்மையானவை. நான் அவன் மனதை நோகவிடாமல் அணிந்து கொண்டேன். மெனுவை என்னிடம் நீட்டினான். நான் கடுமையான குரலில் சொன்னேன், நீ என்ன விரும்புகிறாயோ உன் வருவாய்க்கு ஏற்றவாறு ஆர்டர் செய் என்று. அவன் கூறினான், இது உனக்கான விருந்து, நீ எதை வேண்டுமானாலும் ஆர்டர் செய். இன்று என் பாக்கெட்டில் பணம் நிறைய உள்ளது என்றான். நான் நினைத்தேன், ஒருவேளை அவன் சில மாத சேமிப்பை இன்று வீணடிக்க தயாராகிவிட்டான் என்று. நான் நிறைய சாப்பிட்டேன். ஆனால் ஐஸ்கிரீம் சாப்பிடும்போது என் புடவையில் கொஞ்சம் விழுந்தது. கழுவ வாஷ்ரூமுக்குள் நுழைந்தேன். திடீரென ஒரு இளைஞன் மதுபோதையில் வாஷ்ரூம் வாசலில் என்னை தடுத்து நிறுத்தினான். அவன் அசிங்கமான கருத்துக்களை தெரிவித்தான். நானும் கடுமையான பதிலடி கொடுத்தேன். ஆனால் அவன் என் கையை பிடித்து வாஷ்ரூமுக்குள் இழுத்தான். நான் கத்தினேன். அவன் என் வாயை அடைத்தான். அதே நிமிடம் வாஷ்ரூம் கதவு திறந்தது. சியாம் அங்கே நின்று கொண்டிருந்தான். அவன் கண்களில் இரத்தம் கொதித்தது. அந்த இளைஞனை அவன் உயிர் போகும் வரை அடித்தான். ரெஸ்டாரண்டின் மேனேஜர் அங்கு வந்து சேர்ந்தார். பிறகு அவர் அந்த பையனை போலீசாரிடம் ஒப்படைத்தார். முதல் முறையாக நான் ஷியாமை அவ்வளவு கோபத்தில் பார்த்திருந்தேன். வீட்டுக்கு வந்ததும் அவரது கை மிகவும் காயமடைந்ததை நான் கண்டேன். அந்த பையனும் ஷியாமை அடித்திருந்தான். அவரது உதட்டின் அருகேயும் காயம் இருந்தது. முதல் முறையாக நான் அவரை உணர்ந்தேன். நான் கேட்டேன், ஏன் சண்டை போட வேண்டும்? அவர் சொன்னார், நான் அவனை கொல்லாமல் இருப்பதற்கு நன்றி செலுத்து. அங்குள்ள ஸ்டாஃப் மற்றும் மேனேஜர் வராவிட்டால் அவன் என் கைகளால் செத்திருப்பான். நான் சொன்னேன், என்னை இவ்வளவு நேசிக்கிறீர்களா என்று நான் அவனிடம் கேட்க விரும்பினேன். ஏன் கேட்க விரும்பினேன் என்று தெரியவில்லை. அவர் சொன்னார், நீ என் மரியாதை. தன் மரியாதையை காப்பாற்றாத மனிதன் நாசமாகி விடுவார். தன் கணவன் இருக்கும்போது வேறு ஆண்கள் முன் தன்னை வெளிப்படுத்தும் பெண்களுக்கும் நாசமாகி விடுவார்கள். கணவனை தவிர வேறு ஆண்களுக்கான அழகு அந்த வாசனை பொருள் போன்றது. அதில் எல்லா ஈக்களும் வந்து முகம் காட்டும். எப்போதும் அழகிய பழங்களில்தான் ஈக்கள் கூட்டமாக இருக்கும். பெண்ணின் அழகும் அப்படித்தான்.
அது கணவனுக்காக பாதுகாக்கப்பட்டால் விலைமதிப்பற்ற வைரம் போன்றது, இல்லையென்றால் அழகிய பழம் போன்றது. பிறகு அவர் சொன்னார், நீ எனக்கு மிகவும் விலைமதிப்பற்றவள். அதனால் யாரும் உன் மீது கெட்ட நோக்கம் வீசுவதை என்னால் தாங்க முடியாது. இதை சொல்லி அவர் அறையிலிருந்து வெளியே சென்றார். இன்று மீண்டும் பக்கத்து வீட்டு பையனின் கால் வந்தது. ஆனால் என்னால் பேச முடியவில்லை. ஷியாமின் வார்த்தைகள் என் காதுகளில் ஒலித்துக் கொண்டிருந்தன. நான் என்னை மிகவும் தாழ்வுடன் உணர்ந்தேன். நான் பக்கத்து வீட்டு பையனுடன் சண்டை போட்டேன். நான் சொன்னேன், மீண்டும் கால் செய்தால் என் கணவனிடம் சொல்லிவிடுவேன். அவர் உன் கால்களை முறித்து விடுவார். அதன் பிறகு எனக்கு அவனிடமிருந்து எந்த காலும் வரவில்லை. இன்று நான் நன்றாக தயாராகியிருந்தேன். ஷியாமின் பிடித்த உணவையும் செய்திருந்தேன். ஏனென்றால் நான் என்னை இரண்டு துண்டு மதிப்புள்ளவளாக மாற்றிக்கொள்ள அவ்வளவு கெட்டவள் இல்லை. அதனால் நினைத்தேன், இப்போது நான் இவருக்கு உரியவளாகிறேன். இவர் எனக்கு மரியாதை கொடுத்தார். பெரிய சமூகத்தில் எனது மதிப்பை காத்தார். ஷியாம் அந்த நேரத்தில் எனக்கு எந்த ஹேண்ட்ஸம் ஆணையும் விட அதிக ஹேண்ட்ஸமாக தோன்றினார். ஒருவேளை மனிதனின் பார்வை மட்டுமே மற்றவரை அழகாகவும் அசிங்கமாகவும் ஆக்குகிறது. இல்லையென்றால் இறைவன் உருவாக்கிய ஒவ்வொரு மனிதனும் அழகாகவே இருக்கின்றனர். இன்று நான் அவரை எந்த பார்வையில் பார்த்தேனோ ஷியாமில் எந்த குறையும் எனக்கு தெரியவில்லை. அவரது கருப்பு நிறமும் அவரது முகத்தில் அழகாக பொருந்தியிருப்பதாக உணர்ந்தேன். என் இதயத்தில் ஷியாமின் மீது காதல் வந்து கொண்டிருந்தது. அவர் எனக்கு மலர்களின் மாலைகளை கொண்டு வந்தார். நான் புன்னகையுடன் அவற்றை என் மணிக்கட்டில் அணிந்தேன். அவர் என்னை ஆச்சரியத்துடன் பார்த்தார். நான் சொன்னேன், நான் மிகவும் விலைமதிப்பற்றவள் தானே. நீங்கள் என்னை விலைமதிப்பற்றவளாக ஆக்கிவிடுங்கள். என் கேள்விக்கு அவர் என் கையை பிடித்தார். ஷியாமின் காதல் என்னை முழுவதுமாக மாற்றிவிட்டது. இப்போது என் சிந்தனை முற்றிலும் மாறிவிட்டது. நான் ஓடித்திரிந்த அந்த அழகு இதயத்தை சிறிது நேரம் மட்டுமே கவரும். ஆனால் இதயத்தால் அழகான மனிதன் வாழ்நாள் முழுவதும் துணையாக இருப்பான். அன்பும் மரியாதையும் நிறைய செய்வான். இப்போது நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நான் என்னை அதிர்ஷ்டசாலியாக நினைக்கிறேன். ஷியாம் போன்ற கணவர் எனக்கு கிடைத்ததற்கு. நான் என் அப்பாவையும் மன்னித்து விட்டேன். ஏனென்றால் அவரது முடிவின் காரணமாகத்தான் இன்று எனக்கு ஷியாம் போன்ற அன்பான கணவர் கிடைத்தார். என் வீட்டாரும் என்னை பார்க்க வருகிறார்கள். நானும் செல்கிறேன். என் வாழ்க்கை ஒரு அழகான பாதையில் நடக்கிறது. ஒருவரின் திருமண உறவு என்பது வெறும் அழகை வைத்து மட்டுமே முடிவு செய்வதல்ல.
நம்மை திருமணம் செய்து கொள்ள கூடிய ஒருவர் நம்மில் காட்டும் அன்பை பொறுத்தே சில உறவு இறுக்கமாக பிணைக்கப்படுகிறது. நமக்கு பிடித்தமான உறவுகளை என்றும் கைவிடாதீர்கள். அவர்களிடம் மேலும் அன்பை பிணைத்து கொள்ளுங்கள். அவர் உங்கள் இதயத்தில் நீங்கா இடத்தை பிடித்து கொள்ளுமாறு என் இதயத்தில் இருந்தது போல. இத்துடன் இந்த கதை முடிந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், மறக்காமல் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.